அம்மா, அக்கா ஏன் டல்லா இருக்காங்க? நீ ஏதாச்சும் திட்டினியா? இல்லடா, துணிமணியோட வந்து உக்காந்துருக்கா. என்னாச்சுன்னு கேட்டா பதிலே சொல்ல மாட்டேங்கிறா. அதையும் மீறி கேட்டா நான் இங்க இருந்து போறேன் அப்படின்னு சொல்றா. என்ன மீனா, மாப்பிள்ளையோட ஏதாச்சும் பிரச்சனையா? ஏன்டி இப்படி எதுவுமே சொல்லாம மறைக்கிற? சரி அழாத மீனா, நீ காரணம் இல்லாம இங்க வந்திருக்க மாட்ட. உனக்கு எப்போ சொல்லணும்னு தோணுதோ அப்ப சொல்லு, அழாத. பார்லர் அம்மா எதுக்கு வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்யறாங்க தெரியுமா? மீனா செய்யற எல்லா வேலையும் அவங்களே செஞ்சுட்டாங்கன்னா மீனா திரும்ப வரணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்கல்ல. அதுக்குதான் மீனா இல்லைனாலும் இந்த வீட்டுல எல்லா வேலையும் நடக்கும். இதெல்லாம் திட்டம் போட்டு பிளான் பண்ணி பண்றாங்க. நீங்க சொல்றது கரெக்ட். இதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி மீனா அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்பெல்லாம் ரோஹிணி இந்த மாதிரி எல்லா வேலையும் செஞ்சது இல்லையே. நீங்களா ஒண்ணு நினைச்சிட்டு பேசிட்டு இருக்காதீங்க. இங்க எல்லாரும் வேலைக்கு போகணும், ரெடி ஆகணும். மீனா வேற கிளம்பி போயிட்டாங்க. எப்படியாச்சும் வீட்டு வேலைய யாராச்சும் செஞ்சுதானே ஆகணும். உன் பொண்டாட்டி வீட்டை விட்டு போனதுக்கு காரணம் நீதான், அம்மா இல்ல. என் மேல தப்பு ஏதாச்சும் இருந்தா நானே சரண்டர் ஆயிருப்பேன். இவ என்ன ஏதுன்னு சொல்லாமலே கிளம்பிட்டாடா. நான் வேணா அக்கா கிட்ட பேசி பாக்குறேன் மாமா. நான் பெருசா தப்பு எதுவுமே பண்ணாம அவ ஏன் இப்படி பண்றான்னு எனக்கு புரியலடா. உங்க அக்கா என்ன இஷ்யூன்னு சொல்லனா நீங்க அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அவங்க சொல்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நீங்க தான் உங்க அக்கா கிட்ட ஜாலியா சிரிச்சு பேசி அந்த பிரச்சனையில இருந்து அவங்கள வெளியே கொண்டு வரணும். அம்மா சிஸ்டர்ஸ் மேலலாம் நீங்க இவ்ளோ பாசமா இருக்கீங்க. அப்ப உங்களுக்கு வரப்போற ஒய்ஃப் ரொம்ப லக்கி தான்.